Hello viewers, welcome back. இது Shri Murugan Sarees, RS Puram, Coimbatore. நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களுடன் இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிற சாரீஸ் பார்த்தீங்க காதி. நீங்கள் கொடுத்த ரெஸ்பான்ஸில் வந்து தான் மறுபடியும் இந்த வீடியோ போடுறேன். ஃபஸ்ட்டு காட்ட போகிற சாரீ பார்த்தீங்கன்னா க்ரீனும் ப்ளூ மிக்ஸுங்க. பிரிண்ட்டு பார்த்தீங்கன்னா பிச்வாய் டிசைன்ஸ் கிளாஸாக இருக்குங்க. கலர்ஃபுல்லாக இருக்கும், கலர்ஃபுல்லாக இருக்கும். அந்த க்ரீனிஷ் ப்ளூவில் கீழே வந்து பார்த்தீங்கன்னா blue border, copper border, block print பல்லுங்க. அந்த காப்பர் பார்டரும் இந்த பாடிக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப கான்ட்ராஸ்ட் எடுத்துக்கொடுது. பிரிண்ட்டை பற்றி சொல்ல வேண்டாம், ரொம்ப நீட்டாக இருக்கும். அந்த சில்க் சாரீ லுக்குங்க, அந்த காட்டன் சாரீ ஃபீல், அது ரொம்ப முக்கியம். இதோட ப்ரைஸ் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா 1399, அவ்வளோதான் ரேஞ்சுங்க. இதில் ஒவ்வொரு கலர் காட்டுறோம் பாருங்கள். இதுலேயே க்ரீன் இருக்குங்க. இதில் அதுலேயே க்ரீன் வித்து கீழே வந்து அந்த பிரிக் கலர் பார்டர் ரொம்ப நல்லா இருக்குங்க. மல்டி கலர், அந்த பீகாக் டிசைன் மல்டி கலர். பல்லு வந்து பார்த்தீங்கன்னா அந்த பிளாக் பிரிண்ட் பல்லு, அந்த என்ன சொல்கிறதுங்க, அந்த நார்த் ஈஸ்ட்டுக்கே உண்டான அந்த பிளாக் பிரிண்ட்டு பல்லு. மெட்டீரியல் ரொம்ப கூல் அண்ட் சாஃப்டாக இருக்குங்க. ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பார்டர் கொடுத்துருக்காங்களோ அது வந்து அந்த கான்ட்ராஸ்ட்டு உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அந்த பிரிக் ரெட்டே வந்து ஸ்மஜ்டு பிரிண்ட்டாக கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். ஷோல்டர் வச்சு காட்டுறேன் பாருங்கள், ரொம்ப நீட்டாக இருக்கும். அந்த காட்டன் சாரீக்கு ஆப்பனண்ட்டாக இந்த கட்டுறவங்க இந்த மெட்டீரியல் கொஞ்சம் பார்க்குறதுக்கு கலர்ஃபுல்லாக இருக்கும். ஃபீல் வந்து அதே ஃபீலுங்க. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியம், 1399 தான். அது ரொம்ப முக்கியமான விஷயம். பட்ஜெட் ப்ரைஸில் ஃபேன்சியாக வாஷபிள் ஐட்டம் ரொம்ப நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட்டு பார்க்க போகிறது அதே டிசைனில் வந்து கிரேவும் ப்ளூவும் மிக்ஸ் பண்ண மாதிரி, கிரேவும் ப்ளூவும் மிக்ஸ் பண்ண மாதிரிங்க. இந்த ஃபேப்ரிக் பார்த்தீங்கன்னா அப்படி தூக்கும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப அழுத்தமாக இருக்குது. அந்த ஸ்பெக்கு ரொம்ப நல்லா இருக்குது. ப்ளஸ் பீஸ்னால கொஞ்சம் கஞ்சி இருக்குங்க. கஞ்சி போனால் ரொம்ப ஃப்ளெக்சிபிளாக இருக்கும். ரொம்ப கலருக்குள் பாருங்க நல்லா. அந்த மயில் பார்த்தீங்கன்னா அந்த கிரேஸ் ப்ளூக்கு அந்த மஸ்டர்டு ஆரஞ்சு அந்த கலர் பிங்க்கு இந்த ஸ்டெம்முக்கெல்லாம் பார்த்தா அழகாக கொடுத்து பண்ணியிருக்கிறாங்க. கான்ட்ராஸ்ட் பார்டர், கான்ட்ராஸ்ட்டு பல்லு. அந்த கிரேஸ் ப்ளூவில் வந்து மெஜந்தா கலர் வந்து கான்ட்ராஸ்ட் கொடுத்து உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ப்ரௌன் கலர் பிரிண்ட்டு கொடுத்துருக்காங்க. பிளாக் பிரிண்ட்டு மாதிரி இருக்கும். இந்த பல்லு பார்த்தீங்கன்னா எவர் க்ரீனுங்க. இதுக்கு இந்த டிசைனுக்கு வந்து போரே ஆகாது. ப்ளவுஸ் வந்து அதே மாதிரி தாங்க. என்ன பார்டர் கொடுத்துருக்காங்க மெஜண்டாவில் வந்து அந்த மெரூன் கலர் பிரிண்ட் கொடுத்துருக்குறாங்க. ஷோல்டர் வச்சு காட்டணும் பாருங்கள்.
அதாவது அந்த பிளெயின் கலரில் வந்து அந்த கான்ட்ராஸ்ட் பார்டர் கொடுத்து ஒன்றுக்கு ஒன்று வந்து கான்ட்ராஸ்ட் கொடுத்து டிசைன் ரொம்ப என்ஹான்ஸ் பண்ணுறாங்க. மறுபடியும் ஞாபகப்படுத்த, இது ப்ரைஸ் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா 1399 தான். ஹோம் வாஷ் ரொம்ப நல்லாயிருக்கும். அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா பீச் கலர், பீச் கலர் உங்களுக்கு நீட்டாக இருக்கும். இந்த பீச் கலரில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த காப்பர் உப்பாடா பார்டர் ஒரு மாதிரி இந்த ப்ரௌன் கலரு அந்த பீச்சுக்கு வந்து கான்ட்ராஸ்ட் எடுத்து கொடுத்துருக்காங்க. பீகாக் டிசைன் பார்த்தீங்கன்னா வயலட்டு, அந்த போன் ஒயிட்டுங்க, அந்த ஸ்டெம் வந்து பார்த்தீங்கன்னா பிங்க்கு கொடுத்து ரொம்ப நீட்டாக கொடுத்துருக்காங்க. பல்லு வந்து பார்த்தீங்கன்னா அந்த இதுக்கு கான்ட்ராஸ்டாக வந்து அந்த பிளாக் பிரிண்ட்டு மாதிரி அந்த நார்த் ஈஸ்ட் ஐட்டம் ஏரியாவுக்கு தகுந்த மாதிரியே வந்து இந்த பிளாக் பிரிண்ட்டு கொடுத்துங்க. ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு மாதிரி ப்ரௌனு கிரேவு மிக்ஸ் பண்ண மாதிரி கொடுத்து உள்ளுக்குள்ளே வந்து அது என்ன கலர் கொடுத்துருக்காங்களோ அதே வந்து ஸ்மஜ்ஜு பிரிண்ட்டு கொடுத்துருக்காங்க. டசில்ஸ் வந்து புடவைக்கு வந்து ரொம்ப அழகு சேர்க்குது. சாரி வந்து உங்களுக்கு ரொம்ப பட்ஜெட் ப்ரைஸாகவும் இருக்கும். நம்மளை நல்ல கூலாக எடுத்து காட்டும், கூலாக வச்சுக்குதுங்க. டிசைன் நம்மளை ரொம்ப என்ஹான்ஸாக எடுத்து காட்டுது. Cotton saree look at same time ஃபேன்சியாக இருக்குது. இது ப்ரைஸ் ரேஞ்சு பார்த்தீங்கன்னா 1399ங்க. ஹலோ வியூவர்ஸ், நான் காமிச்ச சாரி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் இந்த கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பி வைங்க. இல்லைன்னா இதே மெட்டீரியல் வேறு டிசைன் வேறு அதே நம்பருக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்கள், உங்களுக்கு அனுப்பி வைக்கிறேங்க. Thanks for வாட்சிங். ஹலோ வியூவர்ஸ், இப்போது நம்ம சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வீடியோஸ் பார்த்துட்ருப்பீங்க. இந்த வீடியோஸ் எடுத்து கொடுக்கணும் பார்த்தீங்கன்னா லைஃப் லைன் டிஜிட்டல் ஏஜென்சிங்க. உங்களோட வியாபார விஷயங்கள் நிறைய இன்றைக்கி நிறைய விஷயங்கள் ஒவ்வொரு லேடிஸ் வீட்டிலேருந்து பண்ணுறவங்க, அந்த ப்ரொமோட் பண்ணுறவங்க பார்த்தீங்கன்னா இந்த லைஃப் லைன் டிஜிட்டல் ஏஜென்சியோட ஃபோன் நம்பர் கீழே கொடுத்துருக்குங்க. நீங்கள் அவங்களோட நம்பரை காண்டாக்ட் பண்ணி உங்களோட வியாபாரத்தை நீங்கள் ப்ரொமோட் பண்ணிக்கலாம். Thanks for வாட்சிங்.